Welcome to Akshaya designer. இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்லித்தரேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுவோம், ப்ளவுஸை நம்ம தைச்சிருவோம். ஆனால் அந்த கொக்கி கட்டும்போது நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா கொக்கியை வந்து விரலில் வச்சு அமுத்தி பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் கட்டுவோம் இல்லையா, அதனால் இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பெரிய ஊசி எடுத்து ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கணும். மார்க் பண்ண இடத்துல கொக்கி எந்த இடத்துல மார்க் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. ஹோல்ஸ் போட்டதுக்கப்புறம் கொக்கியை இன்செர்ட் பண்ணிவிடுங்க. அதில் அப்படி உள்ளார அந்த ஹோல்ஸ் வழியாக உள்ளார வச்சு வெளியில் எடுக்கும்போது உங்களுக்கு கொக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், உங்களுக்கு ஆடாது. கட்டும்போது நமக்கு விரல் வலிக்காமல் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு டைமில் சில டைமில் நூல் பிரிஞ்சு வந்துடும் பாருங்களேன். அந்த மாதிரி டைமில் துவைக்கும் போது வாஷிங் மிஷினில் போடும்போது நூல் பிரிஞ்சிடும் இல்லையா, அப்போ வந்து கொக்கி வந்து பிரிஞ்சு போயிடும். அதை வேறு டைலர்ஸ்டையோ இல்லை நம்ம வீட்லேயோ அதை ஸ்டிச் பண்ணிக்க முடியாது. அப்படி இருக்கிற டைமில் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான நம்ம கொக்கியை கஸ்டமருக்கு தைச்சி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு எந்த டைம்லேயும் கொக்கி வந்து பிரியாமல் இருக்கும். அது வந்து ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் இது. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு தைக்கும்போது கை வலிக்காமல் இருக்கும். ஏன்னா விரலில் வச்சு அமுத்தி பிடிச்சிட்டே கட்டும்போது கொக்கி வந்து நேராக இருக்குது, இந்த பக்கம் ஆடாமல் அந்த பக்கம் ஆடாமல் பிடிக்கணும். அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு விரல் வலிக்காமல் இருக்கும், கொக்கி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வேணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு ஏதாவது டிப்ஸ் வேணும்னா நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு கொடுங்க. இதை பாருங்கள், கொக்கியை நேர் நேராக வச்சு அந்த ஹோல்ஸ் வழியாக கொக்கியை உள்ளே இன்சர்ட் பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ அழகாக ஸ்ட்ரைட்டாக இருக்குன்னு. நம்ம கொக்கி கட்டினதுக்கப்புறம் எப்போவுமே ஒரு கொக்கி கொஞ்சம் கிராஸாகவும் நேராகவும் இருக்கும். இதில் வந்து அந்த மாதிரி இருக்காது. இந்த மாதிரி டிப்ஸ்க்கு ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.